ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஸலாசத்துன் கத் ஹர்ரமல்லாஹு அலைஹிமுல் ஜன்னah. மூன்று சாராருக்கு அல்லாஹ் நரகத்தை சுவர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். மூன்று சாராருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். முதுமினுல் ஹம், எப்ப பார்த்தாலும் குடிகார பயிர், குடிச்சுக்கிட்டே இருப்பான். இப்படிப்பட்ட மாப்பிள்ளை இருந்தால் அல்லாஹுக்காக விட்டுடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவான். இவன் நரகவாதி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லது அவர் தௌபா செய்து திருந்தி அல்லாஹ்வின் பக்கம் என்ன செய்யணும், மீள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல் ஆக்கு, பெற்றோர்களை நோவினை செய்கிறவன் சுவர்க்கம் அவனுக்கு ஹராம். வத்தையூஸ், குடும்பத்தில பாவம் நடக்கிற போது, வீட்டுக்குள் பாவம் நடக்கிற போது கண்டும் காணாமல் இருக்குகிற அந்த வீட்டுடையவர்கள். உங்களோட புள்ள தேவையில்லாத படத்தை பார்க்குது, உம்மா பார்த்துக்கிட்டு குந்திட்டு இருக்கிறார். உங்களோட புள்ள டிவியில தேவையில்லாத படத்தை பார்க்குது, தையூஸ், நீங்க தான் தையூஸ். உங்களோட வீட்டுக்குள் ஒரு பாவம் நடக்குது, நீங்க செய்தாலோ பிள்ளைகள் செய்தாலோ வந்தவர்கள் செய்தாலோ நீங்கள் எல்லாம் தையூஸ். அப்படிப்பட்டவர்களுக்கு சுவர்க்கம் ஹராம் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதே போல மாப்பிள்ளையுடைய வருமானம் ஹலாலா இருக்கணும் என்பதை என்ன செய்யணும், மனைவிமார்கள் கவனித்துக் கொள்ளணும். இது உங்களுடைய பொறுப்பு.